நிறைய பேரு என்கிட்ட கேட்கிற ஒரே கேள்வி, முருகேச அலுவலக முகவரி தரமாட்டீங்க, ஏன் தரமாட்டீங்க, எனக்கு அட்ரஸை கொடுங்க, அட்ரஸை கொடுங்கன்ற.
ம் ஒருத்தர் உயிர் நண்பர் வந்து உனக்கு ஆஃபீஸ் கட்டி தரேன்னு சொல்லி போய் ஆரம்பிச்சிட்டாரு. தை மாதம் ஓப்பனிங். எனக்கு மக்கள் வந்து ஒரு பெரிய கடவுள், எனக்கு மக்கள் வந்து ஒரு வரம்.
நம்ம அன்பா இருக்கவங்க தானே நம்மளுக்கு ஒரு பெயினே கொடுக்குறாங்களே, இது ஏன் சாமி வருது?
அன்பு எங்க அதிகமாக கொட்டுறோமோ அது பகை வரும். அம்மாவோ பொண்டாட்டியோ.
பணம் வச்சிருக்கிறது தானே சபை மதிக்குது, பணம் வச்சிருக்கவங்க ஊர் மதிக்குது. பணம் இல்லைன்னா கட்டின பொண்டாட்டி வேணான்றா, பெத்த அம்மாவை வேணான்றாங்க, பெத்த பிள்ளைகளை ஒதுக்கி வச்சிருது. நீங்க உண்மையாரு நேர்மையாருன்னு சொல்றீங்க, பணத்தை கொடுக்குற மரியாதையை இங்க உண்மைக்கு நேர்மைக்கு ஏன் கொடுக்கறது இல்லைன்னு கேட்டிருக்காரு.
பணக்காரெல்லாம் பெரிய சந்தோஷமாகவும் இல்லாம வருத்தப்படுறாங்க அப்படின்னு நினைக்க தப்பான வார்த்தை சொல்ல சொல்லுவான்.
ம்
மணி நல்லா இருப்பாளா, நல்லா நடந்துக்க. அம்மா நல்லா இருப்பாளா, அன்பா நடந்துக்க.
பணத்தினால வர்ற அந்த புகழும் பேர்ல நிரந்தரம் கிடையாது.
நிரந்தரம் அல்ல, சத்தியம்.
ஆஹ் மேஷலக்கணக்காரங்களுக்கு குடும்ப வாழ்க்கைன்றது அம்மா கிட்டையும் ஒய்ஃபு கிட்டையும் படாத பாட பண்ணா ரெண்டுல சந்திரன் உச்சம், பன்னெண்டுல சுக்கிரன் உச்சம், படாத பாட படணும்ன்றாங்களே, அது உண்மையா?
ம் இந்த லக்கணத்துக்கு இப்ப இருக்கிறது உண்மை.
ம் ம் எஸ்கேப் ஆயிடுவாரு.
ஆனா அது குரு பார்த்தா எந்த சிம்ம லக்கணத்தை குரு பார்த்தாலோ சனி குரு சேர்ந்தாலோ லக்கணம் பார்த்தாலோ கண்டிப்பா ஹாப்பினஸ் பண்ணக்கூடிய கட்டாயம் இருக்குன்னு போட்டிருக்கேன். நானும் ஒருத்தன் தான்.
இந்த கர்மா அப்படின்னு சொல்றப்ப வந்து சாமி, செயலால் ஏற்படும் கர்மாவை விட எண்ணத்தால் ஏற்படும் கர்மா தான் மிக கூடியதுன்றாங்களே, உண்மையா?
கொடிய விதி பொறாம நயவஞ்சகம்
ம் ம்
கண்ணு பார்த்து மனத்திற்கு கருதிய பாவி எனக்கு கொடுமையான பாவி இந்த கட்டணம்.
பா பா அப்பா ம்
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
சுகமே சொல்லுயா?
சுகமே சொல்க. நன்றி செந்தில், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
வாழ்த்துக்கள்.
நிறைய பேரு என்கிட்ட கேட்கிற ஒரே கேள்வி, முருகேச அலுவலக முகவரி தரமாட்டீங்க, ஏன் தரமாட்டீங்க, எனக்கு அட்ரஸை கொடுங்க, அட்ரஸை கொடுங்கன்றாரு.
ம் இப்போ நான் ஆஃபீஸ் இல்லாமல் இருக்கேனே, ஒருத்தர் உயிர் நண்பர் வந்து உனக்கு ஆஃபீஸ் கட்டி தரேன்னு சொல்லி போய் ஆரம்பிச்சிட்டாரு.
ம்
தை மாதம் ஓப்பனிங், நியூ ஆஃபீஸ், புது ஆஃபீஸ் தை மாதம் ஓப்பனிங் பண்ணுறதாக ஏற்பாடு பண்ணிட்டேன்.
ம் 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 ம்
நீங்கள் பார்த்து வந்தேன், அழகா அம்சமாக ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம்
தை மாதம் ஓப்பனிங். ஆனால் கொஞ்சம் ஆஃபீஸும் கொஞ்சம் தூரம் தான்,
அது உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. முருகேச சேவை நேரில் பார்க்க முடியலங்கிறத பிரச்சனையா இருக்கு இப்போ உங்களுக்கு.
சீக்கிரம் பார்த்துருவோம். நேரில் பார்க்கறதுக்கான வாய்ப்பு இன்னும் வரமாட்டேங்குதே, வீட்லேயும் உட்காந்து பார்க்கவும் முடியலை.
ம்
சில சிலர் பார்த்துக்கிறேன், பார்ப்போம். மக்களுடைய சந்தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய காலங்கள் வரும், நிச்சயமாக பார்த்துருவோம்.
நிச்சயமா நிச்சயமா. இல்ல போன்லயே பார்க்க சொல்லுங்கன்றாங்க.
நான் சொல்கிறேன், ஃபோனில் காண நல்லா இருக்கான், நேரில் பேசுகிற மாதிரி இருக்காதே.
இருக்காது, ஆனா போன்லயே ஐயா பார்த்து சொன்னாருன்னா போதுமே.
எனக்கு மக்கள் வந்து ஒரு பெரிய கடவுள், எனக்கு மக்கள் வந்து ஒரு வரம்.
ம்
இந்த செய்தி மக்கள் சொல்கிறது, உங்களை வச்சு நான் இருக்கேன், என்னை வச்சு நீங்கள் இல்லை. உங்களுக்கு மதிப்பு மரியாதை என்றைக்கு உண்டு. நான் என்றைக்கு உங்களை மதிக்கிறேன், ரொம்ப நேசிக்கிறேன். எனக்கு மக்கள் ரொம்ப பிடிக்கும். ஆகையினால அவங்களுடைய வருத்தமும் கருத்தமும் தெரியும் எனக்கு. அந்த வருத்தத்தை பற்றி எனக்கு தெரியும், அவங்க கருத்தும் தெரியும். கொஞ்ச நாள் டைம் கொடுத்தா நான் பார்த்துருவேன்.
நிச்சயமா நிச்சயமா சாமி. இந்த மீன லக்னம் அதை பத்தி ஒரு ஆர்டிக்கல் படித்தேன், ஒரு கேள்வியும் படித்தேன் முகநூல்ல.
ரைட். ம் ம்
சரி உங்கள்கிட்ட கேட்டுருவோம் அப்படின்ட்டு. மீன லக்னம் வந்து புதன் கேந்திராதிபதியா வருது,
புதன் கேந்திராதிபதி வரும், சுக்கிரன் பாவியா வரும்.
சுக்கிரன் பாதகாதிபதியா வரும். அதனால உங்க இல் வாழ்க்கையில சந்தோஷம் இருக்காது, குடும்ப வாழ்க்கையில சந்தோஷம் இருக்காதுன்றாங்களே, உண்மையா?
ஆமாம், புதன் சுக்கிரன் வந்து நீச்சம் பெற்று புதனோடு சம்பந்தப்பட்டால் சேமம் இருக்காது.
ஆ
சுக்கிரன் ஆட்சி பெற்றிருந்தால் அது சேமமா இருக்கும்.
ம்
அதை குரு பார்த்தால் ரொம்ப வலுவாயிரும்.
ம்
அதே புதனும் சுக்கிரனும் சேர்ந்து ஆறு வந்து நிம்மதி வராது.
ம்
இப்படிதான் பிரச்சனை. அவ இல்வாழ்க்கை நல்லா இருக்காத காரணம் வந்து சுக்கிரன் நீச்சம் பெறக்கூடாது, புதன் பார்வை இருக்கக்கூடாது.
ம் ம் ம்
சுக்கிரன் ஆட்சி பட்டாலோ புதன் ஆட்சி பட்டாலோ அது தோஷம் வராது,
ம் சுக்கிரன் ஆட்சி பெற்றா தோசை வராதா மீன லக்னத்துக்கு?
தோஷம் வராது வராது. எட்டுல இருந்தால் ஒன்றும் வராது.
ஓ ஓ ஓ ம் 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 ம்
எட்டுல சுக்கிரன் ராஜயோகமா இருக்காங்க, கீர்த்தி பெற்றவங்க இருக்காங்க. மீன் ராசிக்கு அப்படி, மீன் லக்கணத்துக்கு அப்படி பெருமையை கொடுத்துரும்.
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஆனால் மீன் லக்கணத்தினால சுக்கிரன் சேர்ந்து பால் அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, பாதகமான கிரகம் வராது.
ம் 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 நிச்சயமா. அதே மாதிரி இந்த செவ்வாய் கேது இணைவு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆபரேஷன் நடக்கும், இல்லைன்னா சகோதரர்கள் சண்டை இருக்கும்.
அவர் வந்து வைத்திய செலவு, ஆமாம் ஆப்ரேஷன் அப்படி இல்லை. செவ்வாய் கேது வந்து இப்போ மீன லக்கணத்துக்கு செவ்வாய் ரெண்டு இருந்தால் நல்லது.
ம் ம்
ஞான மோட்சங்கள், கோயில் கட்டுறது, கும்பாசம் பண்ணுறது சிறப்பு கொடுத்துரும். அது மூணாம் இடத்துக்கு போயிட்டா லோகம், உபாதை, ஆப்ரேஷன், வைத்திய செலவு பங்கத்துக்கு கொடுத்துரும்.
ம் ம்
நாலாம் பாவம் இருந்தால் அம்மா ஹெல்த் பிரச்சனை, அம்மா ரோகத்தை படுத்தும். அஞ்சாம் பாவம் இருந்தால் அதிகமான கோபத்தை உண்டு பண்ணும். இப்படி சாரம் இருக்கே தவிர செவ்வாயும் கேதும் சேர்ந்தால் வைத்திய செலவு தான்,
ம் ம் பெரிய ஆபரேஷன் ஒன்றும் இருக்காது.
பெரிய கண்டமெல்லாம் வராது.
நிச்சயமா நிச்சயமா.
அப்புறம்
அதே மாதிரி இன்னொரு முக்கியமான கேள்வி வைக்கணும் சார்.
நிறைய கேள்விக்கெல்லாம்
லக்னாதிபதி எந்த லக்னத்தை எடுத்துக்கங்க, லக்னாதிபதி போய் மீனத்துல இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு ரகசிய நடவடிக்கை இருக்கும்.
ம்
அதே கண்ணில இருந்துச்சுன்னா லௌகிக வாழ்க்கை கிடைக்கவே கிடைக்காது, அந்த அனுபவிக்க முடியாதுன்றாங்களே, இதுவும் உண்மையா?
எது எந்த லக்கணம், மீன லக்கணத்துக்கு எந்த லக்கணமா இருந்தாலும் எது
எந்த லக்னம் வந்தா லக்னாதிபதி போய் மீனத்திலையும் கண்ணில இருக்கக்கூடாதுன்றாங்க. லக்னாதிபதி இப்ப உதாரணத்துக்கு மேஷ லக்னம்னு வச்சுக்கோங்க, செவ்வாய் போய் மீனத்திலேயோ கண்ணில இருக்கக்கூடாது.
ம் மறைவு. சரி,
இருந்துச்சுன்னா அவங்க ரகசிய நடவடிக்கை, மீனத்துல இருந்துச்சுன்னா ரகசிய நடவடிக்கை இருக்குமா? அதே லக்னாதிபதி கண்ணில இருந்துச்சுன்னா லௌகிக வாழ்க்கை சிறப்பா இருக்காதுன்றாங்க. உண்மையா அது?
எந்த லக்கணத்துக்கு மீனத்துல கிரகம் இருக்கக்கூடாது. லக்கணம் மீனத்துல இருக்கக்கூடாதா?
ஆஹ் மீனத்துல இருக்கக்கூடாது, கண்ணில இருக்கக்கூடாதுன்றாங்க.
சரி, எந்த லக்கணம் இருந்தாலும் சரி, என்ன கிரகம் இருந்தாலும் சரி, ரைட்.
எந்த லக்னமா இருந்தாலும் சரின்னு சொல். ஆமா,
எல்லாத்துக்கும் பொதுவான பலனா இது மொத்தம் குறிப்பிட்ட பலன் தான்.
இல்ல ஒரு கேள்வி வந்துருச்சு சாமி, அதுதான் உங்கள்கிட்ட கேட்டு டவுட்டை கிளியர் பண்ணிக்கிறேன். ஒரு astrologer எழுதியிருந்தாரு, சரி அந்த டவுட் எனக்கு இருக்கு, அது உறவுகளுக்கு வந்திருக்கும், அதனாலதான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டேன் அந்த டவுட்டை.
சரி, மீனத்துல குரு ஆட்சி இருந்தா என்ன செய்வீங்க? ஒரு லக்கணம் தனுசு லக்கணத்துக்கு லக்கணம் ஆட்சி போட்டு என்ன செய்வீங்க?
ம் ம்
அது லௌகிக வாழ்க்கையா, நல்ல வாழ்க்கையா, சுக வாழ்க்கை?
ம் ம் சுக வாழ்க்கைன்ற ரகசிய நடவடிக்கை இருக்கும், இன்னொரு குடும்பம் இருக்குன்ற மாதிரி அவர் போட்டிருக்காங்க.
அது அது அப்படி கூடாது.
ஆ
நல்லா அவங்க போய் அவங்க ஜோசியில சொல்ல சொல்லுங்க.
கிரகாதிபதி வந்து எந்த கிரகத்துக்கும் மீனத்திலையும் குருவும் கன்னியிலையும் ஒரு கிரகம் இருந்தால் அது கூட சுக்கிரன் சேர்ந்தா தான் அந்த மாதிரி பௌதிகம்.
அதாவது லக்னாதிபதியோட சுக்கிரன் சேர்ந்துட்டா,
லக்னாதிபதி சுக்கிரன் சேர்ந்தால் பௌதிகம். அவங்க சொன்ன மாதிரி ஆச்சாரம் செட்டப் இது.
ம்
அதே மாதிரி புதனோட சுக்கிரன் சேர்ந்தால் கன்னியில அந்த மாதிரி சுக்கிரன் நீச்சமத்தோ அல்லது ராகு சேர்ந்தால் அந்த மாதிரி பிரச்சனை உண்டுமே தவிர தனிப்பட்ட லக்கணங்களுக்கு அது வரக்கூடிய வாய்ப்பு நான் பார்த்ததில்லை.
ம்
அந்த மாதிரி கிரகம் படிக்கிறேன் நான் நிறைய அந்த மாதிரி இல்லை, நல்லா இருக்காங்க, நல்லா நல்லா இருக்கு, நேர்மையாக நல்லா இருக்கு.
ம் ம் ஏன்னா நிறைய பேரை பார்த்துருப்பீங்க உங்க அனுபவத்துல. ம் ம் ஆ
நாலு ஒய்ஃப் இருக்கு அவருக்கு, எந்த கட்டணமும் கிடையாது.
ம் எந்த கெட்ட வழக்கமும் இல்லை. ஆ ம்
ஒய்ஃப் நாலு இருக்கு. ஆச்சார கிரகம் கிரகம் யாராவது நீச்சம் பத்து போய் மோசமா இருக்கு, ஞானியா இருக்காரு.
ம்
கிரகம் ஆச்சாரம் ஒன்று முக்கியமான இருக்கு. அதாவது என்ன சொல்ல வரேன்னா, கிரக அடிப்படையில் வந்து எந்த லக்கணத்துக்கு மீனத்திலையும் கண்ணியிலும் இருந்தால் அவர் லௌகிக வாழ்க்கை அப்படி எப்படிங்கிறான், அது கிரக சேர்க்கையை பொறுத்தா இருக்கு.
ம் ம்
அதுக்காக எல்லாத்தையும் மொத்தமாக அடிச்சு தூள் கிளப்பிடக்கூடாது.
ம் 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 அதே மாதிரி நாலுல கேது இருந்தா அம்மா மறைவு பண்ணி தான் வாழ்க்கை ஆரம்பிக்கும். சுக வாழ்க்கையோ இல் வாழ்க்கையோ இல்ல வேற ஏதோ விஷயம் அம்மா மறைவு பண்ணி தான் ஆரம்பிக்கும், அதுக்கு முன்னாடி வராதுன்றாங்க. அதுவும் எந்த லக்னமுக்கு வந்தாலும்.
எந்த லக்கணத்துக்கு நாலுல கேது ஞான மோட்சக்காரன் அதுக்கு சொல்ல சொல்லுங்க போய்.
ஆ
அது எப்படி நான் விருச்சிகத்துக்கு நாலுல கேது இருக்க கேது இருக்கக்கூடாது.
ஓ அப்படியா?
அதே மாதிரி ரிஷபத்துக்கு நாலுல கேது இருக்கக்கூடாது.
ம்
மீது அது சிம்மத்துக்கு நாலுல கேது இருக்கக்கூடாது.
ம்
இவன் தான் தாய்க்கு அப்புறம் பவர் உண்டாகும்.
ம்
அதே மாதிரி தனுசுக்கு நாலுல கேது இருந்தால், மீனத்துக்கு நாலுல கேது இருந்தால் இது நல்லது.
ம்
ஆச்சார யோகம் இல்லாதவங்கெல்லாம் ஆன்மீக யோகாதிபதி யோகம் இல்லாது கேதுனா கெட்டவன் ஞான மோட்சக்காரன் இல்லை, கெட்டவன் கிடையாது.
ம் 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 ம்
நாலு கிரகம் பொதுவான மொட்டை கிரகம்.
ம்
அந்த கெட்ட கிரகத்தை கேது இருந்தால் கெட்டது நாலாம் இடம் சொல்றாங்க, அதெல்லாம் கிடையாது.
ம் ம்
தாய் இருக்கட்டும், ம் தாய் போய் சொத்து வாழ வேண்டிய அவசியமே தேவையில்லை.
அப்படி அப்படி போடுங்க.
தாய் வரது தாய்க்குமே என்ன இருக்கு, சும்மா வேஸ்டா.
ம் அப்படி போடுங்க, அப்படி போடுங்க. ம் இன்னொரு
தாய்க்கு அப்புறம் வந்தாலும் சம்பாதிச்சானே சம்பாதிக்கிறேன்னா தாய்க்காக தான் சம்பாதிக்கிறான்.
ம் நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
அப்படி சொல்றதுதான் வேஸ்ட்டு. நான் ஒத்துக்கிற மாட்டேன்.
ம் இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காங்க, அதையும் கேட்க போறேன் இப்ப நான்.
எப்படி எப்படி கேளுங்க
அது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு. இந்த மேஷ லக்னம், ஏன்னா நீங்க மேஷ ராசி, மேஷ லக்னத்துக்கும் சொல்றாங்க அவங்க.
கேளுங்க. ம்
மேஷ லக்னக்காரங்களுக்கு குடும்ப வாழ்க்கைன்றது அம்மா கிட்டையும் ஒய்ஃபு கிட்டையும் படாத பாட பண்ணீங்கன்னா ரெண்டுல சந்திரன் உச்சம், பன்னெண்டுல சுக்கிரன் உச்சம், படாத பாட படணும்ன்றாங்களே, அதுவும் உண்மையா?
ம் மேச லக்கணத்துக்கு ரெண்டு கோடி உண்மைதான். மனம் இல்லை, இவன் என்ன நல்லது நல்லது விட மாட்டாரு.
ம்
லக்னாதிபதி செவ்வாய் ஆயிருது, மனக்குழப்பம் மனப்பிரச்சனை உண்டு பண்ணி விட்டோம், அமைதி கிடைக்காது.
ம்
நல்லதே பண்ண நல்ல பேர் ஆக மாட்டாரு. இது உண்மை.
ம்
இந்த லக்கணத்துக்கு இப்ப இருக்கிறது உண்மை. ஆனா அது குரு பார்த்துட்டா
ம் ம் எஸ்கேப் ஆயிடுவாரு. ம் ம் ம்
புதன் சேர்ந்துட்டான் சாணக்கியன் அம்மா கிட்ட பிடிக்கிறவாரு, அண்ணன் இப்படி பிடிக்கிறவாரு, ஏமாத்தியே சாப்பிடுவாரு.
ம் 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 ம்
கிரக சேர்க்கையை பொறுத்து இருக்கு. சுக்கிரன் மறைஞ்சாலோ லக்கணங்கள் ரெண்டுல செவ்வாய் இருந்தாலோ இந்த செவ்வாய் சுக்கிரன் பரிவர்த்தனை சேர்ந்தாலோ அவங்களுக்கு இந்த வாய்ப்பு இருக்கும், நிம்மதி வராது, உண்மைதான்.
ம் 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 அப்ப அந்த மேஷ லக்னக்காரன் சொன்னது ஓரளவுக்கு உண்மை.
ஆனா கிரகத்தை பொறுத்து இருக்கு. இது பூரா மக்களுக்காக சொல்ல வேண்டிய பலன். நான் சொல்ற பலன் வேற தனியா இருக்கு, சொல்லுங்க.
அதே மாதிரி சாமி, நீங்க அன்பா இருங்கன்றீங்க, கோவப்படாதீங்கன்றீங்க, பொறுமையா இருன்றீங்க. ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு, நம்ம உறவுல ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு, பணம் வச்சிருக்கிறது தானே சபை மதிக்குது, பணம் வச்சிருக்கா ஊர் மதிக்குது.
நான் கேட்கிறேன், சொல்லுங்க.
பணம் இல்லைன்னா கட்டின பொண்டாட்டி வேணான்றா, பெத்த அம்மாவை வேணான்றாங்க, பெத்த பிள்ளைகளை ஒதுக்கி வச்சிருது. வார்த்தையே சபையில் அரங்கேற மாட்டேது. நீங்க உண்மையாரு நேர்மையாருன்னு சொல்றீங்க, பணத்தை கொடுக்குற மரியாதையை இங்க உண்மைக்கு நேர்மைக்கு ஏன் கொடுக்கறது இல்லைன்னு கேட்டிருக்காரு.
பொருளாக்க இவ்வுலகம் இல்லை அவ்வுலகம் இல்லை, மனைவி கீர்த்தி இல்லை, மைந்தரில் பெருமை இல்லை, கருதிய கர்மம் இல்லை, கதை மொச்சத்து ரைட்டு.
ம்
இது வந்து யாருக்கு? சோம்பேறி சொல்லக்கூடிய வார்த்தைகள். உண்மையான உழைப்பாளிகள் எப்படி கஷ்டப்படுவாங்க? திங்க தூங்க பொண்டாட்டி கவனிக்காம பிள்ளையை கவனிக்காம அப்படி நல்லா இருக்காங்களா? இன்னொன்னு சொல்ல வரேன், பணம் வச்சவங்க நல்லா இருக்காங்களா?
ம்
பணம் உள்ளவங்க சோம்பேறி.
இல்ல அவங்க கேக்குறாங்களே, பணம் வச்சிருக்க வார்த்தை தான் சபையில எடுபடுது, பணம் இல்லைன்னா நம்ம வார்த்தையை கேட்க மாட்டாங்க.
ஏங்க அதே கோடி பணத்தை வெள்ளையில கொண்டு குமிச்சிருக்காங்க, அது தீ கொண்டு வீட்டுல கிடக்குது, போவாங்க கோடி குமிச்சு வச்சிருக்காங்க, எடுக்க முடியல, சாப்பிட முடியல, பணமா சோறு போடும்போது இந்த ஆள் தன்னை நம்ப சொல்லுங்க.
சுவிட்சர்லாந்துல போய் ஆ ம் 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 ம்
முதல்ல தன்னம்பிக்கை வைக்க சொல்லுங்க. தர்மமும் உண்மை வீண் போகாது, நிச்சயம் ஜெயிச்சே காட்டுக்கு நம்பிக்கை வைக்க சொல்லுங்க.
ம் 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 ம்
பணம் தான் பெருசு சொல்லல, வரும்போது வரும், கிடைக்குமே கிடைக்கும். பணக்காரெல்லாம் பெரிய சந்தோஷமாகவும் இல்லாம வருத்தப்படுறாங்க அப்படின்னு நினைக்க தப்பான வார்த்தை சொல்ல சொல்லுங்க. அது கிடையாது.
ம் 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 அப்ப நீங்க சொல்றதை நான் எப்படி எடுத்துக்கிறேன், உறவுல அப்படி எடுத்துக்குவாங்க.
பணம் வரும், உழைப்புக்கு வரும், உழைப்பு வீண் போகாது, உண்மை வீண் போகாது, சத்தியம் அது. ம்
பணத்தினால வர்ற அந்த புகழும் பேர்ல நிரந்தரம் கிடையாது.
நிரந்தரம் அல்ல, சத்தியம்.
ஆஹ்
இந்த கண்ணாடி ஒரு பாட்டு போடுவாரு, விளம்பரத்தாரே உயர்ந்த வாழ்க்கை நிரந்தரமாகாது.
ம்
அதாவது பணத்துல நேர்மையா சம்பாரிச்ச காலத்துக்கு கூட தங்காது.
ம்
குழம்பு சொல்லலாம், உண்மையை உழைச்சி நேர்மையா சம்பாரிச்சு கிரியேட் ஆனவங்களுக்கு கடவுள் கட்டதுக்கு தரவே மாட்டார்.
ம் ம் ம்
அவங்க நிலைச்சு நிற்கும். இந்த பொய்யை சொல்லி சம்பாதிச்சு சம்பாதிச்சு வச்சு கூட்டி கொட்டினாங்களே,
ம் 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 நிச்சயமா தலைமுறையே பாதிச்சிருது சாமி.
அதெல்லாம் வேஸ்டா போயிடும். எத்தனை பணக்காரங்க கஷ்டப்படுறாங்க தெரியுமா? ஆஹ்
தப்பா வழியில சம்பாரிச்சா இன்னைக்கு வேணா அது நல்லா இருக்க மாதிரி தெரியுது, ஆனா தப்பான வழியில சேர்த்தா தலைமுறை பாதிச்சிருது. ஒண்ணும் இல்லாம படிக்க வைக்கிறாங்க, அந்த பிள்ளை நல்லா வந்துருது.
மக்கள் ஜாதகம் பார்க்க போகும்போதே நான் பணக்காரன் ஆயிருவேனா, கோடீஸ்வரன் ஆயிருவேனா, தொழில் கிடைச்சிருமா, முன்னுக்கு வந்துருமா, நல்ல பிள்ளை பிறக்குமா, பொண்டாட்டி சந்தோஷமா இருப்பாங்களா, நல்ல மனை, இதெல்லாம் கேட்க ரைட்டு. இவங்களோட கருத்து என்ன நினைக்கிறாங்க? நீ நல்லா இருந்தால் எல்லாமே நல்லா இருக்கும்.
ம் ம்
உன்னோட எண்ணம் தான் வாழ்க்கை. உன் முதல் எண்ணத்தை சீர்திருத்தப்படுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிறேன் முதல்ல.
ம் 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 ம்
என்ன சொல்றீங்க? மணி நல்லா இருப்பாளா, நல்லா நடந்துக்க. அம்மா நல்லா இருப்பாளா, அன்பா நடந்துக்க.
ம்
உண்மையான கூட உழைப்பு மரியாதை கிடைக்கும். ஏன் பயப்படாத, தேவையெல்லாம் அப்படி குழப்பிக்கிட்டு.
ம் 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 இப்ப நீங்க சொல்றப்பதான் ஒரு ஞாபகம் வருது. ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். நம்ம எழுத்தாளர் ராஜேஷ்குமார் ஐயா இருக்காரு, அவர் இன்டர்வியூ பார்த்தேன்.
ஆ
நெறியாளர் கேள்வி கேட்டார் ராஜேஷ்குமார் ஐயாட்ட. என்ன கேட்டாருன்னா, ஐயா உங்களுக்கு ஜாதகத்து மேல நம்பிக்கை இருக்கா அப்படின்னாரு. உடனே அவர் சொன்னாரு, முந்தி இருந்துச்சு இப்ப இல்ல, எதை விதைக்கிறோமோ தான் வரும்.
ம் அது சத்தியம்.
ஜாதகத்தினால ஒண்ணும் மாத்த முடியாது. எங்கேயோ இருக்க கிரகம் வந்தாங்க நம்ம வாழ்க்கையை மாத்த போகுதுன்னாரு.
உண்மை உண்மை சொல்ற நியாயம் தான். நெல்லை வச்சா நெல் வரும், புல்லை வச்சா என்ன வரும்? புல்லு தான் வரும்.
ம்
கிரகத்துங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட். கிரக நம்பிக்கை வச்சு அதிகம் நான் சொல்லிருக்கேன், ஒரு டிப் சொல்லியிருக்கேன். இருபத்தி ஏழு நட்சத்திரமும் பன்னெண்டு கட்டத்துக்குள்ள அடக்கம்.
ம்
பன்னெண்டு கட்டத்துக்குள்ள ஒன்பது கிரகம் அடக்கம். ஒன்பது கிரகத்துக்குள்ள அஞ்சு பஞ்சபூதம் அடக்கம். அஞ்சு பஞ்சபூதம் எல்லாமே ஆண்டவர்கள் அடக்கம்.
ம்
இயற்கையுடைய சொல்ல யாரும் மாற்றவே முடியாது.
ம்
எல்லாமே காயிட்டு தான். இதெல்லாம் கடமைகள். சோசியம் திடங்கிறது ஒரு மனம் அது பேர் தான். இப்ப நாலு குடைவன் ஆறு குடைவன் அங்க இருந்தால், பதினாறு பதினோராவது அங்க இருந்தால் பணக்காராவாங்க. ரெண்டு அஞ்சு சேர்ந்தால் பணக்காராவாங்க. கேந்திராதிபட்சம் பண்ணால் பணக்காராவாங்க, பெரிய ஆள் ஆவாங்க. Right, okay. Social சொல்ற கருத்துலாம் அத்தனை ஓகே, ரைட். ஒரு வீடு ரெட்டை குழந்தை பிறந்திருக்கு, ரெண்டு ஆம்பளை பையன், ரெண்டும் ஒரே சாரம், ஒன்றே ஒரே சாரம், மூணு நிமிஷம் வித்தியாசம்.
ம் ம்
மூணு நிமிஷம் மூணு ஒரு தூரம், மூணு நிமிஷம் ஒரு நிமிஷம் வித்தியாசம். ஒருத்தன் ஐபிஎஸ் ஆஃபீஸாக இருக்கான், ஒருத்தன் ரவுடி ஆகி உள்ள இருக்கான்.
ம்
ஒரே வீட்டில் ரெண்டு குழந்தைங்க.
ம்
ஒருத்தன் ஐபிஎஸ் ஆகி நல்லா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான், ஒருத்தன் மோசமாகி திருட்டு திருட்டு வழக்கு சிக்கி பிரியாகி உள்ள இருக்கான். வந்துடும், அது வேற பிரச்சனை. அது ஏன் அப்படி? அவனுக்கு அதே கிரகம் தான் இருக்கு, அவனுக்கு அதே அம்சம் தான் இருக்கு. ரெண்டு குடைவன், ஆறு குடைவன், பத்து குடைவன் சொல்றாங்களா, ரைட், அங்க இருக்கு. ஏன் அப்படி ஆச்சு?
ஏன் அப்படியாச்சும் நீங்க தான் சொல்லணும்.
கர்மான்னு ஒண்ணு சொல்ல வரேன்.
ஆ
அதான் சொல்றேன், இறைவனுடைய இருப்பிடத்துடைய அமைப்புக்கு தக்கவாறு தான் அமையும். அவர் செஞ்ச புண்ணியம், இவன் செஞ்ச புண்ணியம், இவன் செஞ்ச தர்மம், அவர் செஞ்சது நிச்சயமா வீண் போகாது செந்தில்.
ம் ஒரு தாய் வயிற்றுல பிறந்தா கூட அந்த கர்மா வேறுபட்டு தான் இருக்கு.
வேறுபடுதான் அது.
ம் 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 ம்
இறைவன் மிகப்பெரியவன் இல்லையா? அது ஒண்ணுதான். யாராருக்கு என்னென்ன நிகிதிங்கிற ஒரு வாய்ப்பு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? அது கிரகத்தாலேயும் மற்றதையும் யாரும் மாற்ற முடியாது. சோசிங்கிற ஒரு தினத்துக்கு தான் சோசியம் நான் சொல்லிருக்கேன். எத்தனை கிரகம் சேர்ந்தாலும், எத்தனை கிரகம் அமைப்பு வந்தாலும் அவனுடைய அருள் ஒன்று வேணும். விதி யாரும் மாற்ற முடியாது.
ம் ம்
நீ செஞ்சு நான் பேச்சு எடுக்குங்கிற விதி கர்மம் மாற்ற முடியாது. என்னை சந்திக்கணும், மாற்ற முடியாது. என்னை பொறுத்த முடியல, நீ என்ன நம்பினா சரி, நான் சோதியத்துக்கு அப்பாற்ப நம்புறது இறைவன் ஒரு ஆள் தான். அவர் நினைச்ச ஆண்டி ஆகலாம், அரசன் ஆகலாம், அமாவாசையை பௌர்ணமி ஆகலாம், பௌர்ணமி அமாவாசை. அற்புதமான கடவுள்.
ம் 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 நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் ஒரு நினப்பு வருது எனக்கு.
ஏதோ சொல்ல நினைக்கிறீங்க, சொல்லுங்க.
அதுவும் படிச்ச விஷயம் தான். என்னன்னா, இப்ப நம்ம ரெண்டு பேரும் பேசுறது இல்ல, பஸ்ல ஒருத்தர் பக்கத்துல உட்கார்ந்து வந்தா கூட அவருக்கும் உங்களுக்கும் பூர்வ புண்ணியத்துல ஒரு தொடர்பு இருக்குன்றாங்க.
ம் உண்மை உண்மைதான். இப்ப கோச்சுக்கிறாங்க. எனக்கு ஒரு ஒரு லட்சம் நண்பர் பயிருக்காங்க.
ம்
எனக்கு வாசி ஒரு நண்பர், நான் எத்தனையோ பயிருக்கேன், நான் பார்க்காத நண்பர் கிடையாது.
ம்
இப்போ செந்தில் பயிருக்கீங்க. இந்த மாதிரி நண்பர் எனக்கு கிடைக்கிறது ஒரு பெரிய பாக்கியம். அது முன் செஞ்ச புண்ணியங்கள் நினைக்கிறேன்.
ம்
இப்போ செந்திலை பார்க்கறது, வாசியம் பார்க்கறது, இந்த முத்து நண்பரை பார்க்கறது, இவன் கர்மத்தினுடைய ஒரு அன்பு பலன். ஏன்னா இவங்க பிரதிபலன் எதிர்பார்க்காம நம்ம செய்யறாங்க.
ம் ஆமா, இல்ல சாமி, அதான் பூர்வ புண்ணியத்துல உங்களுக்கு தொடர்பு இருக்கும். ஒரு ஜோதிடர்கிட்ட வந்து அந்த வார்த்தை பழிக்கணும்னாலே அவருக்கு உங்களுக்கு பூர்வ புண்ணியத்துல தொடர்பு இருந்தா மட்டும்தான் பழிக்கும்ன்றாங்க.
இருக்கும் உறுதியான வார்த்தை, உண்மையான வார்த்தை.
ம் ம்
என்கிட்ட எத்தனை பேர் பார்க்கறாங்க ஜோசியம். எல்லாருக்கும் படிச்சா கலந்தாயிருவேன்ல, லாட்டி அடிக்கிற மாதிரி தான்.
ம்
வாங்குறதுக்கு ஒரு லட்சம், ஒரு கோடி வாங்குறாங்க, ஒருத்தர் ஒரு லட்சம் கொடுக்குது.
ம்
அது இயற்கை. எல்லாருக்கும் இருந்தா என்ன ஆகுறது?
ம்.
கவர்மெண்ட் லாஸாக போயிடும். எல்லாமே நடந்துட்டா பகவான் சரியாயிருவார். எல்லாமே நான் கடவுளாயிர முடியும். இறையருளால் நல்லது வரும்.
ம்.
மக்களுக்கு என்ன சொல்றேன்னா, மனக்குழப்பம் படாதீங்க. நீங்க உங்களுக்கு நீதி ஒன்று இருக்கு. உதாரணத்துக்கு எடுத்துங்களேன், ஒரு சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணத்துக்கு குரு நல்லவனா கெட்டவனா?
நல்லவன்.
அப்புறம் எட்டுக்குடி கெட்டவன், நல்லவன் கெட்டவன் பாதி பாதி.
ம். கெட்டவன். ஆமா.
சிறலக்கணத்துக்கு எட்டு கோடி பாவி, அஞ்சு எட்டு கோடியும் பாவி.
ம்.
அந்த குரு ஒரு ஜோதிடனை பார்த்தேன். அதே லக்கணம் எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், ஜோதிடம்லாம் கட்டுக்குங்க. சிம்ம லக்கணத்துக்கு அஞ்சுல குருந்தா பிள்ளை நல்ல பிள்ளையா பிறக்காது, பொண்ணு நல்லா இருக்கும், பையனால கஷ்டப்படணும்.
ம். ம். ம்.
நல்லா கேட்டுங்க, சிம்ம லக்கணத்துக்கு பையனால கஷ்டப்படணும்.
ம்.
அதே குரு அஞ்சாம் பார்வையை பார்க்குது, ஒன்பதாம் பார்வையை. மனைவி இறந்தா கூட அவங்க பார்க்க முடியாது, மனைவியோட அனுபவம் நடக்க முடியாது, நல்ல மனைவியாக இருந்தா கூட நேச்சரில் பார்க்க முடியாது.
ம்.
அதே குரு ஒன்பதாம் பார்வையை பார்க்குது. கலைத்துறை, ஞானம், ஆர்வம் எல்லாமே பழகி வச்சு பெரிய ஆளாகி சூப்பராகி பெருமையாவங்க, நல்லா சம்பாதிப்பாங்க. டக்குன்னு மனசுல ஒரு அமைதி கிடைக்காது அவங்களுக்கு.
ம்.
இந்த மாதிரி லக்கணம் கொண்டவங்களுக்கு என்ன செய்வீங்க? காவிரி யோகம். எந்த சிம்ம லக்கணத்தை குரு பார்த்தாலோ, சனி குரு சேர்ந்தாலோ, லக்கணம் பார்த்தாலோ கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய கட்டாயம் இருக்குன்னு போட்டிருக்கான்.
ம்.
நிறையா பார்த்துருக்கேன். நானும் ஒருத்தன் தான் ஆப்ரேஷன் பண்ண கட்டாயம் ஜாத்திரை உண்டு.
ம்.
ஆனால் குரு நல்லவன் தான், கெட்டவன் சொல்லப்படல. பாதகம் பார்த்தாலும் அது குணத்தை காட்டுதா காட்டலையா?
காட்டுது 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 காட்டுது. ம்.
தேர் கொட்டி தான் ஆகணும்.
ம். ம்.
குரு நல்லவன் தான். அந்த கிரக சேர்க்கப்படுறது, அடிச்சு போடுறது இல்லை, பிள்ளைக்கு பொறுப்பு இல்லாமல் ஆக்கப்படுது, பூர்வீக புண்ணியம் இல்லாமல் ஆக்கப்படுது, அப்பாவும் சாமியார் ஆக்கப்படுது, சரத்தில் கிரகம் கெடுத்து போடுது.
ம்.
என்ன இருக்கு? நிம்மதி இல்லையே.
ம். ம்.
அதான் சொல்றேன், குருங்கிறது பெருமை தான். ஒவ்வொரு லக்கணத்தை பொறுத்து காலங்கள் இருக்குன்னு சொல்ல வரேன்.
நிச்சயமா நிச்சயமா. இந்த கர்மா அப்படின்னு சொல்றப்ப வந்து சாமி, செயலால் ஏற்படும் கர்மாவை விட எண்ணத்தால் ஏற்படும் கர்மா தான் மிக கூடியதுன்றாங்க. உண்மையா?
இப்ப உங்களுக்கு நான் வாங்கி பத்து ரூபாய் ஏமாத்தி போட்டேன், என்னதான் செய்யறேன், ஆனா இது கூட மன்னிக்கப்படலாம். நயவஞ்சகமாக பொறாமை இருக்கு பார்த்தீங்களா? பொறாமைகள், நீ நல்லா இருக்கிறீங்களே, உங்களை வழி கட்டணும், உங்களை ஒழிக்கணுங்கிற எண்ணம் இருக்கு பார்த்தீங்களா?
ம். ம்.
அது அழிச்சிடும். இட்டோர் மனம் கொள்ளும் இருப்பது பொறாமை, கண்ணு பார்த்து மனத்திற்கு கருதிய பாவியான கொடுமையான பாவி இந்த கட்டணம்.
அப்பா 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 ம். உங்கள்கிட்ட பத்து ரூபா நான் வாங்கினேன், என்கிட்ட ஒருத்தன் நூறு ரூபா வாங்கிட்டு போய் இந்த கர்மாவை கழிச்சு விட்டுருவேன். ஆனா இது எண்ணத்துல வர்றது. ம்.
அதாவது உலகத்தில் என்ன சொல்றேன்னா, மக்கள் சொல்லப்படுது நல்ல எண்ணங்கள், நல்லது எண்ணுங்க. ஏன் எண்ணமே வாழ்க்கைன்னு இருக்காங்க? நான் உங்களை ஏமாத்தி நான் முன்னுக்கு வரணும்னு ஆசைப்பட்டால் அது அறியாமை. இப்போ ஒன்று சொல்லுங்க, நான் ஏ உங்களை ஏமாத்துறேன், உங்களை ஏமாத்தியாம நான் நல்லா இருக்கேன், நான் நீங்க கெட்டு போக மாட்டீங்க.
ம். ம். ம்.
நான் ஏன் நான் பார்த்தா நான் தான் கெட்டு போக முடியும்.
ம்.
ஒருத்தர் வாங்கி ஒருத்தர் ஏமாத்துறேன்னா ஏமாந்தவங்க நல்லா இருப்பாங்க, ஏமாத்தி போய் அவங்க கெட்டு போயிடுவான், ஒண்ணுமே இல்லாம போயிடுவான்.
ம். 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 ம்.
ஆனால் அதை பத்தி கவலைப்படுவாங்க மக்கள்.
ம்.
நல்லதே செய்ய, நம்ம ஏமாந்தா சொல்லிட்டு போறாங்க, முட்டான்னு சொல்லிட்டு போறாங்க, ஆயிரம் சொல்லிட்டு போறாங்க.
ம். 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 ம்.
நீ செய்யற கடமை செய்யுங்க.
ம்.
பத்து ரூபா போட்டவங்க நூறுரூவா வட்டியோட சேர்த்து வந்துடுறேன், என் நம்பிக்கை இருக்கு.
ம்.
ஆனால் கொடிய விதி பொறாமை, நயவஞ்சகம், யூகோ, நீயா நானுங்கிற ஒரு கெட்ட எண்ணங்கள், கூடாது, வரவே கூடாது.
ம். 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 அகங்காரம் ம்.
ஒரு செகண்ட் நினைச்சா உலகம் அழிஞ்சு போகுது தெரியுமா?
இந்த அகங்காரத்தினாலே எத்தனை கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க.
அது அது இருமாப்பு.
ம்.
ஆங்க இரு, நான் தான் நீ தாங்கிற எண்ணங்கள் அது அவங்களுடைய கர்மா பயன், இன்னும் செய்யவே முடியாது.
ம். ம்.
ஒன்று சொல்றேன் செந்தில், என்ன சர்வீஸில் இறைவனை தவிர உலகத்தை ஒன்றும் இல்லை, நல்லா உணர்ந்துட்டேன். எல்லோரும் நல்லவர் தான்.
ம்.
இப்போ நம்ம ஒரு வார்த்தை பேசுகிறோம், அதை புரியாம சில தப்பா எடுத்துக்கிறாங்க.
ம்.
என்ன இப்படி பேசுறாரு? இப்போ எனக்கு ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கலேன், எனக்கு வந்து ஒரு ஆள் போயிட்டா எனக்கு உயிராக நினைப்பேன்.
ம். ம். ம்.
நான் எத்தனை பண்ணிருக்கேன், நீ எனக்கு உயிருங்க, உங்களை உயிர் மாதிரி நினச்சிட்டு இருக்கேன், உங்களை எனக்கு அவ்வளோ அன்பு வச்சுக்க சொன்னால் போதும்.
ம்.
என்ன எப்படி பேசுறாங்க அப்படியா, ஒரு தப்பான நடத்துவாங்க.
ம். ம்.
நம்ம காட்டுறது ஒரு அன்பு நெறி, ஆணோ பெண்ணோ காட்டுற மாதிரி அந்த நெறி, அந்த அதிகமான அழுத்தமான அன்பு இருக்குது, அவங்க தப்பா எடுத்துக்கிறாங்க.
ம். ம்.
இது இயற்கை.
ம்.
அவசரத்தாலையும் ஆத்திரத்தாலையும் சில வார்த்தைகள் தப்பா எடுத்துக்கிறப்ப தான் சில காரியங்கள் கெட்டு போகுது.
ம். ம்.
நான் ஒருத்தர் ஆபத்து ஒரு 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 ஜாதகம் பார்க்கலாம்னு வச்சுக்கலேன், நான் ஜாதகம் பார்த்து சொல்லி உதாரணத்தை எடுத்துங்க, ஒரு ஜாதகம் வருது, இதை புரிஞ்சுக்க ஜாதகம், இது ஒரு பெரிய நோக்கி ஒரு பள்ளத்தில் போகுது.
ம்.
நான் சொல்லிட்டேன், ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது, ஆமாம்.
என்ன வரப்போகுது? பிரச்சனை வரப்போகுது. ஆ. ம்.
அது எப்படி டக்குன்னு சொன்னால் மூஞ்சி வச்சு போங்க.
ம்.
அவன் சொல்கிறேன், அம்மா நீங்கள் நல்லவங்க, பெரிய இருக்கு, ரொம்ப அன்பாக இருக்குது, நீங்கள் ரொம்ப பாசமானவங்க, நான் தேவை ஜோசியம் பாருங்க, ரொம்ப உயிர் அன்பு. நான் டக்குன்னு ஆள் சொல்ல முடியல, ஆ உங்க மேலே ரொம்ப பாசமாக இருக்குது, உங்களை ரொம்ப மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கொஞ்சம் யாரும் நல்லது சொல்ல வரும்போது பட் அதை போன ஆஃப் பண்ணிவிட்டாங்க. இது நமக்கு என்ன சொல்ல போறாரு சொல்லி அதுக்கு வேண்டிய பரிகாரத்தை சொல்ல நினைக்கலாம்னு பார்க்க முடியாம போயிடும்.
ம்.
அது நான் நல்லா சொல்றது இல்லை, இப்போ விட்டுட்டேன்.
ம்.
இந்த காலத்தில் எது விதி அது நடக்கும்.
ம்.
சோசியங்கிறது தேகாத்துறது தான், நல்லா சொல்லத்தான், தடுத்து நிப்பாட்ட முடியாது.
ம்.
மக்கள் புரிஞ்சுக்கிட்டு ஒரு அன்பை நெறியா இருங்க, வீணா மனசை குழப்பிக்க வேணாம்.
ம்.
கையை வச்சுட்டேன்.
நீங்க இந்த அன்பு அன்புன்னு சொல்ற பத்தியே மனசுல ஒரு விஷயம் வருது. நம்ம அன்பா இருக்கவங்க தானே நம்மளுக்கு ஒரு பெயினே கொடுக்குறாங்களே, இது ஏன் சாமி வருது? நம்ம யார் மேல அதிக அன்பா இருக்கோமோ அவங்களாலதான் நம்ம வலியை அனுபவிக்கிறோம்.
வந்து போதும், வந்து போதும், நல்லது தானே. இப்போ தானே சொன்னேன், உங்களை நான் ஏமாற்றி நான் நல்லா இருந்தேனாலும் அது பாதகத்தை அறிவில்லை. நான் உங்களை ஏமாற்றி நான் நல்லா இருந்தேன்னா நீ ஒன்றும் கெட்டு போக மாட்டீங்க.
ம்.
உங்க அன்பு என்னைக்கு இருக்கிறது கெட்டு போக வேணாம். அன்பு எல்லாருக்கும் வராது செந்தில்.
இல்ல, பிள்ளை மேல அப்பா அன்பா இருந்தாலும் அந்த பிள்ளையாலதான் துன்பம் அனுபவிக்கிறாரு.
பகையாகும்
பொண்டாட்டி மேல புருஷன் அன்பா இருந்தாலும் அந்த பொண்டாட்டி மேல துன்பம் அனுபவிக்கிறாரு.
அப்படி இல்லை. அம்மா அப்பா அன்பு இருக்கட்டும், பகை வரும்.
ம்.
அன்பு எங்க அதிகமாக கொட்டுறோமோ அது பகை வரும். அம்மாவோ பொண்டாட்டியோ பிள்ளைகளோ அப்பனோ சுற்றத்தாரோ உறவு முறையோ ஆயிரம் வந்தாலும் சரி, அதை பற்றி கவலைப்படக்கூடாது. நம்ம செய்ய இயற்கை விதியா நல்லதுக்கு அந்த காட்டும்ல.
இதுதான் இயற்கை விதியா? ம்.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது என்பது வல்லவன் வகுத்ததுன்னு இருக்கான்.
ம். ம்.
நல்ல உள்ளங்களும் உறங்காது, அதை பத்தி நம்ம கவலையும் படக்கூடாது.
ம்.
நம்ம செய்ய வேண்டிய கடமை செய்வோம். எதையும் கொண்டு போகல, எதையும் கொண்டு போகல, ஏன் குழப்புவானே? தன்னம்பிக்கை தைரியம் திறக்காம இருங்க. எல்லோரும் நல்லவர் நினைங்க. நம்மளை பத்தி புரிய வேண்டிய சக்தி யாருக்கு வேணும்? பகவான் ஒருத்தர் தான். எல்லாருக்கும் நல்லபடியாக முடியுமா?
பகவானே முடியாது.
ஆஹ் உண்மையான வார்த்தை.
பகவானாலே எல்லாத்துக்கும் நல்லவரா இருக்க முடியாது. ம்.
முடிஞ்சளவு நம்ம ஆகமத்தது எப்பேற்பட்டவரும் மண்ணுக்குள்ள போய்த்தாகணும்.
ம்.
முடிஞ்சளவு என்னதான் இருந்தாலும், எப்படி மார்த்தாண்டா இருந்தாலும், எப்படி வீரனா இருந்தாலும் எல்லாம் போயிடும்.
நிச்சயமா.
இருக்கிறது நல்லது செய்வோம்.
ம்.
ஆ கேளுங்க கோச்சி.
இருபது வயசுல ஒருத்தர் கல்யாணம் முடிக்கிறாரு, அவருக்கு பத்து வருஷம் கழிச்சு புள்ள பிறக்குது. முப்பத்தஞ்சு வயசுல ஒருத்தர் கல்யாணம் முடிக்கிறாரு, ஒரு வருஷத்துல புள்ள பிறந்துருது. அதே மாதிரி இருபது வயசுல தொழில் ஆரம்பிச்சு நாற்பது வயசுல செத்து போயிறாரு. நாற்பது வயசுல ஒரு தொழிலா இருக்கு, தொண்ணூறு வயசு வரைக்கும் இருக்காரு. இதெல்லாம் என்ன சூட்சமோ?
சுத்தம்னா இத்துடன் எந்த அலையில் என்னபடி என்றெழுதி விட்ட தமிழ் சேர்த்து விட்டாலாம். ஒரு மனிதன் பிறக்கிற போது.